இப்போ தான் நம்ம கடைக்கு நெத்திலி வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்கள். நல்ல சைஸாகவே இருக்குது. லைட் ஆரஞ்சாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது ஒரு ஆரஞ்சு கலர் பாக்ஸில் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி தெரியுது. மித்தபடி நெத்திலி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அடுத்தது வெலை மீனுங்க. வெலை மீன்னா பாருங்கள், கண்ணை பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அடுத்தது தேங்காய் பாறை, ஒரே ஒரு மஞ்சப்பாறைங்க. எல்லாம் ஒரு கிலோ சைஸு, தொள்ளாயிரம், எண்ணூறு, அந்த மாதிரி எல்லா சைஸ்லையுமே இருக்குது தேங்காய் பாறை. அடுத்தது கொடுவாங்க. நான் தடைப்புடி காலம் முடிஞ்சதும் உங்களுக்கு கொடுவாவோட விலை குறையும்னு சொன்னேன். அதே மாதிரி கிலோவுக்கு நூறுரூவா குறைஞ்சிருக்கு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. அடுத்தது இறால். இறாலெல்லாம் இன்றைக்கி வெள்ளை இறாலு தாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சைஸாகவே இருக்குங்க இறாலு. அடுத்தது நண்டுங்க. இது மல்லிப்பட்டினம் நண்டு. நாம் வந்து கோடியக்கரை நண்டு கொடுத்துருக்கோம், ராமேஸ்வரம் நண்டு கொடுத்துருக்கோம், எல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். மல்லிப்பட்டினம் நண்டு இது லைவாக வரும், உயிராக வரும் உங்களுக்கு. நம்ம கோடியக்கரையில் எப்படி உயிராக வருதோ அதே மாதிரி செனை நண்டு கம்மியாக இருந்ததுனால பிரித்து எடுத்துக்கிட்டேன் உங்களுக்கு. ஏன்டா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி கொடுக்கணுமேனு. இன்றைக்கி ஆண் நண்டு ஒரு பாக்ஸ் நிறையா இருக்குது. அடித்து நொறுக்கப்பட்ட விலைன்னே சொல்லுவேன். இன்றைக்கி நண்டோட விலை அவ்வளோ கம்மி. முன்னாடி இந்த நண்டு நம்மளுக்கு வெறும் ஆறு கிலோ தான் வந்திருக்கு. அன்றைக்கி விலை கூட. என்ன இவ்வளோ சின்னதாக இருக்கேன்னு சமைச்சு பார்த்தப்ப இந்த நண்டில் ஒரு தித்திப்பு சுவை இருந்ததுங்க. இறாலில் எப்படி ஒரு தித்திப்பு சுவை இருக்குமோ அதே மாதிரி இந்த நண்டுலேயும் ஒரு தித்திப்பு சுவை. இதை நீங்கள் சமைச்சு பாருங்கள். ஒரு கிலோலாம் உங்களுக்கு பத்தாதுங்க. ரெண்டு மூணு கிலோ வாங்கிட்டு போனீங்கன்னா தான் நிறைவாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.